9:111 வசனம் பெரும்பாலும் தவறான முறையில் அது அர்த்தம் கொள்ளப்பட்டுவிட்டது.
إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة.
ஜிஹாத் என்பது என் உயிரை நான் அர்ப்பணம் செய்கின்றேன்.
يقاتلون في سبيل الله.
நீங்கள் இறைவனுக்காக வேண்டி உயிர் தியாகம் செய்கின்றீர்கள். எதற்காக? சொர்க்கத்திற்காக. இது சூசைட் பாம்பு கட்டிட்டு போயிட்டு அவனை கொல்லுன்னு சொல்றதில்லை. உன் உயிருக்கு நான் உத்தரவாதம் அளிக்கின்றேன், நீ பொறுமையை மேற்கொள். உங்களை இவர்கள் அவர்களை உயிர்களை வாங்க சொல்லவில்லை, அவர்களை கொல்லுங்கள் என்று சொல்லவில்லை. உங்கள்
يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون.
அத்தியாயம் 9 பாவ மன்னிப்பு என்ற இந்த அத்தியாயத்தில் 111வது வசனம் பெரும்பாலும் தவறான முறையில் அது அர்த்தம் கொள்ளப்பட்டுவிட்டது. போர் என்ற அடிப்படையை கொண்டு இந்த வசனம் அமைந்திருக்கின்றது. நிச்சயமாக அல்லாஹ் நம்பிக்கையாளர்களின் உயிர்களையும் பொருள்களையும் நிச்சயமாக அவர்களுக்கு சுவனம் இருக்கிறது என்ற விலைக்கு வாங்கி கொண்டான். சுவனம் சொர்க்கம் இருக்கிறது என்ற விலைக்கு வாங்கி கொண்டான். உங்களுடைய பொருள்கள், உங்களுடைய உயிர் உங்களுக்கு நான் அனுமதித்தது, நான் படைத்தது. அதன் மீது உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. உங்களுடைய உணவு உட்பட நான் அதை படைக்கின்றேன், நான் அதை அடித்துவிடுகின்றேன். வானத்திலிருந்து மழை பொழிகின்றது, பூமி அதனுடைய அலங்காரத்தை பெற்று உங்களுக்கு உணவளிக்கக்கூடிய விதத்தில் அது வளர்ந்து பசுமையாகி அது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஆதாரமாக ஆகின்றது. பின்னர் வெகு சீக்கிரம் அது காய்ந்து உலர்ந்து மஞ்சள் நிறமாகி கூடங்களாகிவிடுகின்றன. மீண்டும் இறைவன் புதிதாக படைப்பவனாக இருக்கின்றான். ஒவ்வொரு பொழுதும் உங்களுக்காக அவன் படைத்துக் கொண்டிருக்கின்றான். நீங்கள் இதில் அவனுக்கு கூட்டும் இல்லை, நீங்கள் படைப்பாளர்களும் இல்லை. அவ்விதமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த உலக வாழ்க்கை ஒரு குறிப்பிட்ட காலத்தவணையின் மீது அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு சொற்ப காலமே அன்றி நீங்கள் இந்த உலகத்தில் வாழ மாட்டீர்கள். அதன் பின்னர் நீங்கள் நிரந்தரமான வாழ்க்கையின் பலமீட்டப்படுவீர்கள். அங்கு உங்களுக்கான நற்கூலி, என்னுடைய கட்டளைகளுக்கு அடிபணிந்ததற்கான நற்கூலி உங்களுக்கு இருக்கின்றது. அப்படியானால் இறைவனுடைய கட்டளை என்ன?
இதற்கு பெயர் உங்களுடைய உயிர் துரத்தல். நீங்கள் இறைவனுக்காக வேண்டி சமர்ப்பணம் செய்கின்றீர்கள். நீங்கள் இறைவனுக்காக வேண்டி உயிர் தியாகம் செய்கின்றீர்கள். எதற்காக? சொர்க்கத்திற்காக. சொர்க்க வாழ்க்கை வேண்டும் என்று உங்களில் யாராவது ஒருவர் கூறுங்கள். இங்கு மற்றவர்கள் உங்களை பார்த்து சிரிப்பார்கள். நான் பொறுமையாக இருக்கின்றேன், அதன் காரணமாக நான் சொர்க்கத்தை அடைவேன், இந்த உலகத்திலும் நான் நன்மை கிடைக்கப் பெறுவேன் என்று யாரேனும் கூறுவார்களானால் அவர்கள் மற்றவர்கள் நிராகரிப்பவர்கள் உங்களை பார்த்து கேலி செய்வதும் உங்களை கிண்டல் அடிப்பதும் இன்னும் உங்களை நிந்திப்பதும் இழிவுபடுத்துவதும் ஆக எல்லா வகையிலும் அவர்கள் ஈடுபடுவார்கள். இவர்களை குறித்து அல்லாஹ் கூறுகின்றான், நிச்சயமாக சந்தேகத்திற்கு இடமில்லை, அல்லாஹ் உங்களுடைய ஆன்மாவினுடைய இறைவன், உங்களுடைய உள்ளத்தின் இறைவன், உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய உள்ள கிழக்கைகளுக்கு இறைவன், உங்களுடைய மனதில் உங்களுடைய தேவைகளை அறிவித்த இறைவன் அல்லாஹ். அவனுடைய வாக்கு உண்மையானது என்பதன் மீது நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள். உங்களுடைய உயிர்களையும் பொருள்களையும் உங்களுக்கு சுவர்க்கம் நான் தருகின்றேன் என்ற விலைக்கு வாங்கி கொண்டேன். எனவே இதில் என்னோடு உடன்படிக்கை செய்து கொள்பவர்கள் யார்? உங்களுடைய உயிர்களும் உங்களுடைய பொருள்களும் தான் உங்களுக்கு முக்கியம் என்றால் நிச்சயமாக இந்த உலகத்தில் நீங்கள் விரும்பியது அவ்வளவும் இருக்கின்றது. ஆனால் மறுமையில் உங்களுக்கு கேடான வாழ்க்கை, நரக வாழ்க்கை உண்டு என்று இறைவன் எச்சரிக்கை செய்கின்றான். நாம் அந்த எச்சரிக்கையை ஏற்றுக்கொண்டுதான் இப்பொழுது இந்த உலகத்தில் கூட நாம் சம்பாதித்த பொருள்களிலிருந்து தானங்களும் தர்மங்களும் அன்னதானங்களும் இன்னும் என்னென்ன வகையில் என்னுடைய பொருள்களை செலவு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செலவு செய்து கொண்டிருக்கின்றேன். பெரும்பாலான மக்கள் பெரும் பொருள்களை சேமித்த பின்னர் காணிக்கையாக இறைவனுக்கு என்று கொடுக்கின்றார்கள். இறை உணர்வு உடையவர்கள் அவ்வளவு பேரும் 9-111 இந்த அத்தியாயத்தின் இந்த வசனத்தை பின்பற்றுகின்றார்கள். இதற்கு பெயர் ஜிஹாத். ஜிஹாத் என்பது என் உயிரை நான் அர்ப்பணம் செய்கின்றேன் என் இறைவனுடைய பொருத்தத்திற்காகவும் அவனுடைய பாக்கியங்களிலிருந்து இந்த உலகத்திலும் இன்னும் நான் இறந்த பிறகு எனக்கு மறுமையிலும் சொர்க்கம் உண்டு என்பதை நம்பிக்கை கொண்டவனாக. யார் தான தர்மங்களில் ஈடுபடுகின்றார்களோ அவர்களை பார்த்து மற்ற மனிதர்கள் கூறுவார்கள், ஒரு அளவோடு செய்யுங்கள், உங்களுக்கு தரித்திரம் வந்துவிடும் என்று கூறுகின்றார்கள். ஆனால் நம்பிக்கை கொண்டவரோ அதனை நிராகரித்து தாங்கள் செலவு செய்வதை மையமாக கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை பார்த்து ஏளனம் செய்யக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள், பிழைக்கத் தெரியாதவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். இவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்காமல் அவ்வளவையும் இப்படி வாரி இறைத்துவிட்டால் பிள்ளைகள் என்ன கதியாவார்கள், நிற்கதியாகப்பட்டுவிடுவார்களே, அவர்கள் அனாதைகளாக ஆகிவிடுவார்களே என்று பிள்ளைகளையும் நமக்கு எதிராக தூண்டுவார்கள்.
இவர்களும் உதவி செய்ய மாட்டார்கள். இறைவனுக்கு பொருத்தத்திற்கு நடக்க வேண்டும் என்று விரும்பும் பொழுது உதவி செய்பவர்களையும் விடமாட்டார்கள். அவர்களுக்கு எண்ணற்ற தொல்லைகள் கொடுத்து கொண்டிருப்பார்கள். முன்னும் பின்னும் வலமும் புலமுமாக இவர்கள் அவர்களிடம் நெருங்கி வருவார்கள். அவர்களுடைய நேரான பாதையின் மீது உட்கார்ந்து கொள்வார்கள். எவ்வளவு துயரங்கள் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு துயரங்களும், எந்த அளவுக்கு இடைஞ்சல்கள் கொடுக்க முடியுமோ அவ்வளவு இடையூறுகளையும் கொடுப்பார்கள். இத்தகையவர்களை நீங்கள் காணும் பொழுது உங்களுடைய நம்பிக்கைக்கு விரோதிகளாக இருக்கக்கூடிய இவர்களை நீங்கள் உங்களுடைய நட்புறவுகளாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். அவர்களை வெற்றிவிடுங்கள். முதலாவதாக இறைவன் கூறுவது, அவர்களை வெற்றிவிடுங்கள், வேண்டாம், உங்களுக்கு உறவும் வேண்டாம், ஒட்டும் வேண்டாம், உறவும் வேண்டாம் என்று வெட்டுவீர்களே, வெட்டிவிடுங்கள். அவர்களும் உங்களை வெட்டிவிடுவார்கள். உருப்படாதவன் இவனோட எந்த சவகாசம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்களையும் வெட்டிவிடுவார்கள். அவர்கள் அறிவில்லாதவர்கள் என்று நீங்கள் அவர்களை வெட்டிவிடுங்கள். உருப்படாதவன் என்று அவர்கள் உங்களை வெட்டுவார்கள். இந்த பாதையில் அல்லாஹுடன் நீங்கள் இணைந்து போர் செய்கின்றீர்கள். அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்கின்றீர்கள். அல்லாஹ்வின் பாதையில் போர் என்பது என்ன? அத்தியாயம் 8 65வது வசனம். நபியே, அத்தியாயம் 8 65வது வசனம். நபியே, நீர் நம்பிக்கை கொண்டவர்களை போருக்கு ஆர்வமூட்டுவீராக. போருக்கு ஆர்வமூட்டுங்கள். இதுதான் நேரடியான போர். இறைவனுடைய பாதையில் நீங்கள் நிற்கின்றீர்கள். பிறிதொரு கூட்டத்தினர் ஷைத்தானுடைய பாதையில் உங்களுடைய பாதைக்கு விரோதமாக உங்களுக்கு எதிராக மக்களை தூண்டுகின்றார்கள். உங்களுடைய மக்களை தூண்டுகின்றார்கள். உங்களுடைய குடும்பத்தினரையும் தூண்டுகின்றார்கள். அவர்கள் தங்களுடைய பொருள்களை செலவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு பொருள்கள் இல்லாமல் ஆகிவிடும். நீங்கள் நாளைக்கு நடுரோட்டில் இருக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய பிள்ளைகள் அனாதைகளாகிவிடும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு பெரும் துயரங்கள் வந்துவிடும். அவர்கள் தரித்திரம் பிடித்தவர்களாக ஆகிவிடுவார்கள். அவர்களுக்கு என்று வாழ்க்கையில் எதுவுமே சேர்த்து வைக்காமல் இவர்கள் செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று குடும்பத்தினர் அனைவரையும் உங்களுக்கு எதிராக திருப்பார்கள். நீங்கள் உறுதியாக இருப்பீர்களானால் நீங்கள் அவர்களை வெட்டிவிட வேண்டியிருக்கும். அவர்களும் உங்களை வெட்டிவிடுவார்கள். நிச்சயமாக உங்களை வெட்டிவிடுவார்கள். அவர்கள் உங்களுக்கு விரோதிகளாக ஆகிவிடுவார்கள். நீங்கள் அவர்களுக்கு விரோதிகள், அவர்கள் உங்களுக்கு விரோதிகள். எப்பொழுது இறைவன் கூறுகின்றான், போருக்கு நீங்கள் தயாராகுங்கள், சத்தியத்தின் பாதையில் நீங்கள் நில்லுங்கள், அவர்கள் அசத்தியத்தின் பாதையில் நிற்கிறார்கள். நான் உங்களுடைய உயிர்களையும் பொருள்களையும் விலைக்கு வாங்கிக் கொண்டேன். உங்களுடைய உயிர்கள், அவர்களுடைய உயிர்களை வாங்கச் சொல்லவில்லை, அவர்களை கொல்லுங்கள் என்று சொல்லவில்லை. உங்களுடைய ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக உங்களுடைய உயிர்களையும் உங்களுடைய பொருள்களையும் விலைக்கு வாங்கிக் கொண்டேன். நான் முடிவு செய்துவிட்டேன். இனிதான் உங்களை கேட்பது என்பதில்லை. நான் உரிமை உள்ளவன், எடுத்துக்கொண்டு விட்டேன். உங்களுடைய நிலைப்பாடு என்ன? எனக்கு நீங்கள் செவி சாய்க்கின்றீர்களா அல்லது பொதுமக்களோடு நீங்கள் இணைந்து கொண்டு எனக்கு விரோதிகளாக போகின்றீர்களா? இது ஒரு அழகான போர். ஆர்வமூட்டுவீராக. இந்த போரில் நீங்கள் மேற்கொள்வது என்னவென்றால், உங்களில் பொறுமையுடையவர்கள் 200 பேர் இருந்தால், 20 பேர் இருந்தால் 10 மடங்கு அதிகமாக இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தினரை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள். 200 பேர் மீது உங்களுக்கு வெற்றியை தருகின்றேன். பொறுமையை மேற்கொள்ளுங்கள். இப்போ பொறுமையை மேற்கொள்ளுதல் என்பதுதான் இஸ்லாம் என்ற மார்க்கத்தினுடைய போர். இறைவனுக்கு உறுதியாக நான் இவ்வளவு பெரிய கூட்டத்தினரை வெல்வதற்கு இறைவன் கூறக்கூடிய ஒரே வார்த்தை, என்னுடைய பாதையில், அல்லாஹ்வின் பாதையில் போர் புரியுங்கள் என்று கூறும் பொழுது பொறுமையை மேற்கொள்ளுங்கள் என்கிறான்.
நீங்கள் பொறுமையுடைய 20 பேர் இருந்தால் அவர்களில் நீங்கள் 200 பேர் மீது வெற்றி கொள்ள முடியும். இன்னும் நீங்கள் 100 பேர் இருந்தால் அவர்கள் மீது 1000 பேர் மீது வெற்றி கொள்ள முடியும். நான் உங்களோடு துணை நிற்கின்றேன். என் இறைவனே பொறுமையை கூட என்று என்னிடம் கேளுங்கள். இது சூசைட் பாம்பு கட்டிட்டு போயிட்டு அவனை கொல்லுன்னு சொல்றதில்லை. உன் உயிருக்கு நான் உத்தரவாதம் அளிக்கின்றேன், நீ பொறுமையை மேற்கொள். ஆக எந்த விதத்தில் இவர்கள் தங்களுடைய அர்த்தத்தையும் அதனுடைய விளக்கத்தையும் எடுத்துக்கொண்டார்கள் என்பது அவர்கள் சிந்தித்து உணரவில்லை, அவர்கள் கற்பிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது குரான் அல்ல, மாறாக விரோதிகள், குரானுக்கு விரோதிகள் இவ்விதமாக கற்பித்துக் கொடுத்திருக்கிறார்கள். உங்களுடைய உயிரையும் உங்களுடைய பொருளையும் நான் எடுத்துக்கொண்டேன், சொர்க்கம் இருக்கிறது என்ற விலைக்கு என்று குறிப்பிட்டால் அவர்களுடைய உயிரை வாங்குவதும் அவர்களுடைய பொருள்களை சூறையாடுவதும் சொர்க்கம் என்று எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த விதத்தில் செயல்படுபவர்களை உலக மக்கள் பார்த்து எவ்விதம் செயல்படுகிறார்கள் என்பதை பார்த்து அதுதான் இதற்கு அர்த்தம் என்று கற்பிக்கின்றீர்களே, இங்கு எவ்விதம் அங்கு இருக்கிறது, எப்படி அங்கு இருக்கின்றது, எப்படி இது இந்த அர்த்தம் அதை இருப்பதாக நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள்? கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். குரானை படிக்கும் பொழுது சிந்தனையோடு படிக்க வேண்டுமே தவிர, சொந்தமான அறிவை கொண்டு பார்க்க வேண்டுமே தவிர, உலக மக்கள் ஊர் மக்கள் எப்படி இருக்கின்றார்கள் என்பதை பார்ப்பதற்கில்லை. நீங்கள் திருந்த வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் நம்பிக்கையாளர்களின் உயிர்களை, எனக்கு சொர்க்கம் வேண்டும் என்பதுதான் நம்பிக்கை உங்களுக்கு. ஒவ்வொருவரும் இறந்த பிறகு அவருக்கு நல்ல மரணமா கெட்ட மரணமா என்று நீங்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருப்பீர்கள். அந்த நல்ல மரணமாக ஆக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று பூசைகளிடம் செல்வீர்கள். அவர்கள் உங்களுடைய பொருள்களையும் உங்களுடைய உயிர்களையும் அவர்கள் விலைக்கு வாங்குவார்கள். உங்களுடைய பொருள்களை அவர் வாங்கிக் கொள்வார்கள். இன்னும் அவர்களுக்கு சொர்க்கம் வேண்டும் என்றால் உங்களுடைய உயிர்களை தியாகம் பண்ணுங்கள், நீங்கள் அவர்களுக்காக மரணமடையுங்கள் என்று பலரும் பலவிதமாக கெட்ட வழிகளை கையாளுகின்றார்கள். இவ்விதமாக இருக்கும் பொழுது உங்களுடைய இறைவன் கூறுகின்றான், உங்களுடைய உயிர்களையும் உங்களுடைய பொருள்களையும் நான் விலைக்கு வாங்கிக் கொண்டேன், சொர்க்கம் என்னிடமிருந்து உங்களுக்கு இருக்கின்றது. மனிதர்களுடைய உயிர்களை வாங்குவதன் காரணமாக நீங்கள் அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்கப் போகின்றீர்களா? நிச்சயமாக இல்லை. இதுக்கும் மற்ற மனிதர்களை நீங்கள் சூறையாடுவதற்கும் மற்ற மனிதர்களை நீங்கள் பாம் வைத்துக் கொள்வதற்கும் இங்கு இடமே கிடையாது. தெளிவாக படிக்க வேண்டும். இதில் எங்கு அந்த மாதிரி இருக்கிறது என்று பாருங்கள். முஸ்லீம்களுக்கும் சரி, அவர்கள் தவறான பாதை எடுத்துக்கொண்டு விட்டார்கள். நீங்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய மற்ற சமுதாயத்தினரும் சரி, அவர்களும் தப்பான விளக்கங்களை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது என்பதன் காரணமாக நீங்கள் உங்களுடைய எண்ணத்தில் இன்று நீங்கள் தூய்மையடைய வேண்டும். சத்தியமாக இறைவன் கூறுவது, என்னுடைய பாதையில் போர் புரியுங்கள். அந்த போரில் உங்களுக்கு தேவையானதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் பொறுமையை மேற்கொள்ளுங்கள். போருக்கு தயாராகுங்கள். பொறுமையை கொண்டு போருக்கு தயாராகுங்கள். இந்த போரில் உங்களுக்கு நன்மைகள் உண்டு, இந்த போரில் உங்களுக்கு தீமைகள் கிடையாது. இறைவனிடமிருந்து இந்த உலகத்திலும் பெரும் பாக்கியம் உண்டு, மறுமையிலும் பெரும் பாக்கியம் உண்டு. இந்த பாக்கியத்தின் மீது நீங்கள் நிலைத்திருக்கும் பொழுது உங்களுடைய உறவுகளுக்கு உங்களை பிடிக்காது, உங்களுக்கு உங்களுடைய உறவுகளை பிடிக்காது. எனவே நீங்கள் வெட்டுகின்றீர்கள் அவர்களை, அவர்களும் உங்களை வெற்றிவிடுகின்றார்கள்.
எந்த விதமான ஒட்டும் உறவும் கிடையாது என்ற அடிப்படையில் இதுதான் இந்த அடிப்படையின் இந்த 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 அத்தியாயத்தின் இந்த வசனத்தினுடைய அடிப்படை. இதற்கும் இங்கு நடந்து கொண்டிருக்கிற நிகழ்ச்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. வடிகட்டவர்களுடைய கூட்டத்தை பார்த்து கொண்டு குரானை நீங்கள் குறை கூற வேண்டாம். இந்த குரான் இருப்பதை நீங்களும் பின்பற்ற வேண்டும். 9-111 இந்த உலக வாழ்க்கைக்கும் மறு உலக வாழ்க்கைக்கும் வெற்றிக்கான பாதை என்பதை அறியுங்கள், பின்பற்றுங்கள். 9-111.